Finally வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யுஓ ஏகே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன்னாக்கா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏகே மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை யுவோ கன்ஸில், மற்றபடி வந்து எல்லா யுவோ கன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரி சொல்லிட்டு நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணேன். ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இத்து போன யூஏபி தான் வந்து கொடுத்தாங்க. ஏன்னாக்கா நம்ம கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து கட்டு போயிடுச்சுன்னா சரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணோம். ஸ்பின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸபைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டானுங்க. அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணல. சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2000 டைமண்ட் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3000 டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏகே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டானுங்க. அது வரைக்கும் நல்ல ஒரு விஷயம். எனக்கா ஸ்கேர் கொடுக்காம போயிட்டானுங்க. எனக்கு ஸ்கேருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர்த் லெவல் பண்ணிட்டேன். அதனால வந்து பார்த்தோம்னாக்கா இந்த ஏகே தான் கொடுக்கணும்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகேவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டானுங்க. ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தோம்னா எல்லா யுவ கொண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ஒரு பிஸ்டலுக்கான ஸ்கின்னு மட்டும் இருக்காது. ஏன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. ஸோ வந்துச்சுனாக்கா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவேன். ஏன்னாக்கா நமக்கிட்ட வந்து எல்லா யுவ கன் கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆசை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணேன். ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகே ஒன்று தாங்க குறையாந்துச்சு. எனக்கு என்கிட்ட வந்து ஏகே கொண்டு வந்து நல்ல ஸ்கின்னே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ ஒரு யுவோ ஸ்கின்ன்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுவோ ஏகே இருக்கா இல்லை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். சுத்தம் பண்ணி வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys.